நீங்க வந்து சொல்றீங்க பிரம்மாண்டமா இருக்கு தேர்தல் அறிக்கைன்னு.
All questions 1 plus 1.
இதே மாதிரி தேர்தல் அறிக்கையை இதுக்கு முன்னாடி 2 தேர்தலையும் கொடுத்தாங்க, மக்கள் ஒத்துட்டாங்களா? அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியா கூட Congress வர முடியல. அதனால ஒரு பெரிய கோட்டை கட்டுறாங்க. அங்க என்ன பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு. ஆனா எங்களோட பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
Taste Daily. Taste the Daily.
திமுகவினுடைய தலைவர் ஏதோ அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா நாலேஜே இல்லாம கச்சத்தீவை கொடுத்துட்டுக்கோன்னு பொய் பேசிட்டு இருந்தாங்க. இது இவங்களோட பொய், இது அவங்களோட நாடகம் அப்படின்னு சொல்றதுக்காக என்ன நடந்தது அப்படிங்கறத தமிழ்நாட்டு மக்கள் முன்னால வச்சோம்.
Congress உடைய அந்த தேர்தல் அறிக்கை பிரம்மாண்டமா இருக்க பாத்தீங்களா? கிட்டத்தட்ட ஏழைகளுக்கு ஏழை பெண்களுக்கு அவங்க சொன்ன கான்செப்ட்
ஆமாங்க, ஆமா, நீங்க வந்து சொல்றீங்க பிரம்மாண்டமா இருக்கு தேர்தல் அறிக்கைன்னு.
All questions 1 plus 1.
இதே மாதிரி தேர்தல் அறிக்கையை இதுக்கு முன்னாடி 2 தேர்தலையும் கொடுத்தாங்க, மக்கள் ஒத்துட்டாங்களா? அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியா கூட Congress வர முடியல. அதனால ஒரு பெரிய கோட்டை கட்டுறாங்க. அங்க என்ன பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு. ஆனா எங்களோட பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நாங்க டெலிவரி பண்றோம்.
மேம், தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல தலையிடாது பாஜகங்கிற நிலைப்பாட்டுல இருந்தோம். இப்போ தேர்தல் ஆரம்பிச்ச பிறகு நேத்து தேனியில பேசின மாநில தலைவர் வந்து
ஏங்க இப்ப நான் கேக்குறேன், இப்போ தேர்தலுக்கு இன்னும் 3 நாள் இருக்கு. நாங்க தனியா கூட்டணி அமைச்சிருக்கோம், நாங்க என்ன பிரச்சாரம் பண்றோமோ பண்றோம்.
இல்ல மேம்,
நீங்க உள்ள ஆபரேஷன் பண்றதுக்கு இது நேரம் இல்லைங்க. இப்போ ஓட்டு போடுற நேரம்.
இல்ல மேம்,
Okay.
இப்ப வந்து
மாநில தலைவர் பாஜக
Flight ka time ho raha hai.
அதிமுகவுடைய தலைமை யாரு முடிவெடுப்பாங்க?
இப்போ இங்க பாருங்க, எனக்கு
மாநில தலைவர் வந்து அதிமுக பின்னாடி போயிடும், ஓபிஎஸ் பின்னாடி அதிமுக வந்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல வந்து டிடிவி தினகரன் வந்து உண்மையான அதிமுக தொண்டர்கள் வந்து டிடிவி தினகரன் சைடு வந்துருவாங்கிற மாதிரி பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் அதிமுக உட்கட்சி விவகாரத்துல அங்க பங்கிட மாட்டோம், தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்ப AIADMK யார் சைடு போகணுங்கிறத நிரூபிக்கிறதுக்கான காரணம்
Now we are in people's court, people will decide. No problem.
June 4ஆம் தேதி பாத்துக்கலாம்.
கச்சத்தீவுக்கான வாக்குறுதி ஏன் மேடம்?
கச்சத்தீவு நாங்க வந்து அயல் நாடுகளுடைய எங்களுடைய உறவு அப்படிங்கிறத பத்தி சொல்றோம். ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் வித் நெய்பர்ஸ். இன்னைக்கு ஸ்ரீலங்கா மாதிரியான ஒரு நாடு அவங்க பொருளாதார ரீதியாக நசிஞ்சு போற நிலைமையில் இருக்கும்போது கூட இந்தியா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணி இவங்களை இன்னைக்கு ரிவைவ் பண்ணி கொண்டு வந்திருக்கு. கச்சத்தீவு அப்படிங்கிறத BJP கடந்த காலத்துல, கடந்த 2 வார காலத்துக்கு முன்னாடி அதை ஏன் சொன்னோம்? திமுகவினுடைய தலைவர் ஏதோ அவங்களுக்கு ஒட்டுமொத்தமா நாலேஜே இல்லாம கச்சத்தீவை கொடுத்துட்டுக்கோன்னு பொய் பேசிட்டு இருந்தாங்க. இது இவங்களோட பொய், இது அவங்களோட நாடகம் அப்படின்னு சொல்றதுக்காக என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் முன்னால வச்சோம். ஆனா கச்சத்தீவு மீட்பு அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் ட்ரீட்டி, அது இன்னொரு நாடு அதுல இன்வால்வ் ஆயிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் சாத்தியம் இருக்கோ நம்முடைய இந்திய மீனவர்களுடைய உரிமையை பாதிக்க விடாமல் எதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அத்தனை கொண்டு வர போறோம். கச்சத்தீவு மட்டும் இல்லைங்க, பக்கத்துல பங்களாதேஷ், இந்த பக்கம் வந்து பாகிஸ்தான், நம்மளோட நதிநீர் பிரச்சனை இருக்கு, சீனாவோட இருக்கு. அதனால எல்லா பக்கத்திலையுமே இந்தியா வளருகின்ற பொழுது ஒவ்வொரு அயல் நாடுகளுடன் நம்மளோட உறவை மேம்படுத்துவதன் வாயிலாக இந்திய நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் இந்தியர்களுடைய பாதுகாப்பு மற்ற அம்சங்களை செயல்படுத்துறது அப்படிங்கிறதா எங்களோட திட்டம்.
வாக்குறுதியா
BJP யோட மேனிஃபெஸ்டோ, திமுக அப்போசிஷன் பார்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் ட்ரூத் மேனிஃபெஸ்டோ, அவங்களது வந்து ஃபுல்லா பொய் மேனிஃபெஸ்டோ தான், அவங்க என்ன சொன்னாலும் எல்லாமே பொய்ல தான் இருக்கு, அது அவங்க சொன்னது எதுவுமே அவங்க பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரிங்க, இப்போ நான் வந்து திமுகவோட நீங்கள் சொல்கிற மாதிரி பொய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு, திமுக கவர்மெண்ட் தானே நாங்கள் இத்தனை விவசாயிகளை வந்து டேட்டாஸ் எங்ககிட்ட கொடுத்தாங்க. 40 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில், இவங்களுக்கெல்லாம் வந்து நிலம் இருக்குதுங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு இருக்குது, இவங்களுக்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு அவங்களுக்கு 6000 ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லி கொடுத்ததே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தானே. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் சொல்ல முடியும். ஸ்மார்ட் சிட்டியில் வர்ற பணம் யாருங்க எடுத்துகிட்டு போனாங்க? ஸ்மார்ட் சிட்டியில் வர்றதை அத்தனை சிட்டிஸ்க்கும் வந்து 500 கோடியிலிருந்து எல்லாத்தையுமே கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த பணம் எங்கே போச்சு? நேரடியாக கொடுத்தது தானே. அப்போ வந்து இதில் எங்கே இருக்குது பொய்? அதாவது பொய்யே அப்படின்னு சொன்னால் திமுகவோட தேர்தல் அறிக்கையை நாங்கள் ஒவ்வொன்றா எடுத்து சொல்லலாம். ஆனால் எங்களோட தலைவர்கள் அதை சொல்லிட்டு இருக்காங்க. எங்களை பார்த்து பொய்ன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஒட்டுமொத்த உருவமே பொய் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல முடியும்.
Taste Daily. Taste the Daily.